இந்த வாட்டி நாம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு பிப்ரவரி மாத பலன்கள் பத்தி தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்துல இருக்கிறது, எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்தை விட்டுட்டு எந்தெந்த இடத்துக்கு போக போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இந்த மாத ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா குரு மிதுன ராசியில இருக்காங்க, கேது சிம்ம ராசியில இருக்காரு, மகர ராசியில சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் நாலு கிரகங்கள் இணைந்து இருக்காங்க. கும்ப ராசியில ராகு இருக்காரு, மீன ராசியில சனி பகவான் இருக்காரு. இந்த மாதம் நாலாம் தேதி மகரத்தை விட்டுட்டு புத பகவான் கும்ப ராசிக்கு போவாரு. அங்க ராகு உடன் இணைந்து இருப்பாரு. இந்த மாதம் ஆறாம் தேதி சுக்கிரன் மகர ராசியை விட்டுட்டு கும்பராசிக்கு போயிட்டு அங்க புதன் மற்றும் ராகுவுடன் இணைந்து இருப்பாரு. அப்புறமா இந்த மாதம் பதினாறாம் தேதி சூரிய பகவான் மகரத்தை விட்டுட்டு கும்பத்துக்கு செல்லிட்டு அங்க ராகு, புதன் மற்றும் சுக்கிரனுடன் இணைந்து இருப்பாரு. இது இந்த மாதத்துக்கான பிளேஸ்மெண்ட்ஸ் மற்றும் டிரான்சிட்ஸ். இப்போ இந்த பிளேஸ்மெண்ட்ஸ் மற்றும் டிரான்சிட்ஸ் எல்லா ராசிக்காரங்களுக்கு எந்த விதமான பலன்கள் கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துக்கலாம். Rudran Astro நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் வர்ஷினி. முதல்ல என்னோட தமிழ்ல தவறுகள் தடுமாற்றங்களே இருக்கும். காரணம் என்னோட பூர்வீகம் தமிழ் இல்லை. அதனால என்னோட தமிழ்ல ஏதாச்சும் குறைபாடுகள் இருந்தா என்னை மன்னிச்சிடுங்க. இப்போ மகர ராசிக்காரங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்துல எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். மகர ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ராசியில சூரியன் மற்றும் செவ்வாய் இருக்காங்கங்க. சூரியன் எட்டாம் வீட்டு அதிபதி, அப்படியே செவ்வாய் வந்து உங்களுக்கு பதினொன்னாம் வீட்டு அதிபதி. மகர ராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குதுங்க இந்த மாதம் பொறுத்த வரைக்கும். உங்களுக்கு வந்து நண்பர்கள் மூலமா ஒரு கெயின்ஸ்ன்றது வரும், நண்பர்கள் மூலமா உங்களுக்கு ஹெல்ப் பண்றது கிடைக்கும். ஏன்னா பதினொன்னாம் வீடு பாத்தீங்கன்னா அது நண்பர்களுக்கு சம்பந்தப்பட்ட இடம், அது கெயின்ஸுக்கு சம்பந்தப்பட்ட இடம். அந்த இடத்துக்கு அதிபதி வந்து ராசியில உச்சமா வேற இருக்காரு. நண்பர்கள் மூலமா உங்களுக்கு கெயின்ஸ் வரலாம். அப்படியே எட்டாம் வீட்டு அதிபதியான சூரியன் வந்து உங்களுக்கு ராசியில இருக்காருங்க. எட்டாம் வீடு அன்னு பாத்தீங்கன்னா up and downs, sudden transformations, சேஞ்சஸ்க்கு சம்பந்தப்பட்ட வீடு. இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு சடன் சேஞ்சஸ், சடன் டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ்ன்றது நடக்கிறதுக்கான நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. இந்த டைம் பீரியட்ல லைஃப்ல நிறைய மாற்றங்கள்ன்றது நீங்க பாக்குறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. இந்த டைம் பீரியட்ல கட்டாயமா வந்து உங்களுக்கு லைஃப்ல நிறைய சேஞ்சஸ் வரும். அப்படியே நாலாம் வீட்டு அதிபதி உங்களுக்கு செவ்வாய், அவரு ராசியில உச்சகட்டமா வேற இருக்காரு. இந்த டைம் பீரியட்ல மதர் கூட அட்டாச்மெண்ட் நல்லா இருக்கும். முக்கியமா நாலாம் வீடுன்னா ப்ராப்பர்ட்டிஸ்க்கு சம்பந்தப்பட்ட வீடு, அப்படியே வந்து இந்த ப்ராப்பர்ட்டிஸ் வண்டி வாகனங்களுக்கு சம்பந்தப்பட்ட வீடு. ஸோ ப்ராப்பர்ட்டிஸ் வாங்குறதுக்கு, விற்பனை செய்வதுக்கு, முக்கியமா ப்ராப்பர்ட்டி மதர் சைடு ஏதாச்சும் ப்ராப்பர்ட்டி இருந்தா அது உங்க கைவசமாக்குறதுக்கு ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அப்படியே ரெண்டாம் வீட்டுல வந்து உங்களுக்கு புதன் மற்றும் சுக்கிரனோட சேர்க்கை இருக்குதுங்க. இப்போ புதன் வந்து உங்களுக்கு ராசியை விட்டுட்டு எப்போ ராசியை விட்டுட்டு வந்து ரெண்டாம் வீட்டுக்கு மூணா நாலாம் தேதி வராரு. ஸோ புதன் உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டதிபதி. ஒன்பதாம் வீட்டதிபதி வந்து ரெண்டுல வந்தாக்கா இந்த டைம் பீரியட்ல மேல் படிப்பு மூலமா பண வரவுன்றது இருக்குது. ஃபார் சப்போஸ் நீங்க ஒரு எம்பிஏவோ எம்டெக்கோ எம்எஸ்சியோ முடிச்சிருப்பீங்க, ஒரு மேல் படிப்பு நல்ல மேல் படிப்பு முடிச்சிருப்பீங்க. இவ்வளோ நாள் வந்து உங்களோட படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைக்காது, இல்லாட்டி படிப்புக்கு ஏற்ற சம்பளம் கிடைக்கலன்னு வச்சுக்கோங்க, இல்லை வீட்டில் சும்மா உட்காந்துருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு இருக்கிற மேல் படிப்பு மூலமா உங்களுக்கு வேலை வாய்ப்பு வேலை அமைப்புன்றது இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அப்படியே உங்களுக்கு வந்து இந்த டைம் பீரியடு பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பெனிஃபிட்டபுள் அண்ட் ப்ராஃபிட்டபுளான டைம் பீரியடுன்னு தான் சொல்லலாங்க. எதுக்குன்னா தொழில் வீட்டதிபதியான சுக்கிரன் வந்து ரெண்டாம் வீட்டுக்கு வந்திருக்காரு. ஸோ ஆஹ் இந்த ஆறாம் தேதி ரெண்டுல இருக்கிற சுக்கிரன் வந்து ஆறாம் தேதி ரெண்டாம் வீட்டுக்கு வந்து சுக்கிரன் என்ன அமைச்சு தருவாருன்னா தொழில் மூலமா லாபங்கள்ன்றது அமைச்சு தருவாரு, தொழில் மூலமா வந்து நல்ல இன்கம் அமைச்சு தருவாரு. சோ இந்த டைம் பீரியட்ல நல்ல நல்ல வாய்ப்புன்றது உங்களுக்கு அமையுங்க கட்டாயமா மகர ராசிக்காரங்களுக்கு. அப்படியே தொழில் வீட்டதிபதி சுக்கிரனு ஒன்பதாம் வீட்டதிபதி புதன் ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களுக்கு ரெண்டாம் வீட்டுல இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து இந்த டைம் பீரியட்ல தொழில் மூலமா லாங் டிஸ்டன்ஸ் ஜெர்னிஸ் இருக்கணும். அந்த தொழில் மூலமா நீங்க போன லாங் டிஸ்டன்ஸ் ஜெர்னி வீணா போகாது. அந்த லாங் டிஸ்டன்ஸ் ஜெர்னி உங்களுக்கு பணம் கொண்டு வரும். ஃபார் சப்போஸ் ஒரு உங்க கம்பெனியில நீங்க ஒரு தலைமை பொறுப்புல இருந்திருக்கீங்க, ஒரு பெரிய டீல் ஒன்று இருக்குது, சிங்கப்பூர் போயிட்டு முடிச்சிட்டு வா, இல்ல மும்பை போயிட்டு முடிச்சிட்டு வா, அந்த கம்பெனி கூட நமக்கு வந்து டைஅப் வேணும்னு சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்க அப்படியே முடிச்சுட்டு வருவீங்க. அதனால வந்து உங்களுக்கு சேலரி இன்க்ரிமெண்ட் கூட கிடைப்பதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அந்த மாதிரி கூட கிடைப்பதுக்கான வாய்ப்பு இருக்கும். இல்லை உங்க பிசினஸ் சார்பாக வேற யார் கூடாவது நீங்க பேசுறதுக்காக போனீங்கன்னா பிசினஸ் புடிச்சிட்டு வருவீங்க. இந்த டைம் பீரியட்ல ஃபினான்ஷியல் கெயின்ஸ்ன்றது நல்லா தெரியுது. அப்படியே ரெண்டுலா சுக்கிரன் மற்றும் புதன் வரும்போது வந்து என்னன்னா இந்த சாப்பாடு உணவுக்கு சம்பந்தப்பட்ட இதுன்றது கொடுப்பாங்க அவங்க. ஸோ உணவு புக்தின்றது கொடுப்பாங்க. நமக்கு வாழ்றது எதுக்கு? சாப்பிட்றதுக்கு தானே. நமக்கு வந்து எதுக்காக வாழ்ந்துட்டு இருக்கோம்? அனுபவிக்கிறதுக்கு தானே. ஸோ இந்த டைம் பீரியட்ல மகர ராசிக்காரங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரெசிபிஸ் செஞ்சுட்டு ஒன்று சாப்பிட்றதுக்கு வாய்ப்பு இருக்கும், இல்லை நிறைய விருந்துல நீங்க கலந்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும், ஃபேமிலியில ஃபங்க்ஷன்ஸ் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஏன்னா ரெண்டாம் வீடு ஃபேமிலி ஹவுஸ், அங்க வந்து சுக்கிரன் ஆஸ்பீஷியஸ் பிளானட் வந்திருக்காரு இல்லையா? ஸோ ஃபேமிலியில ஏதாச்சும் ஃபங்க்ஷன் நடக்கிறதுக்கு வாய்ப்புண்டு, இல்ல ஃபேமிலிக்கு சம்பந்தப்பட்ட இல்ல வேற சொந்தக்காரங்களோட விருந்துல கலந்துக்கிறதுக்கு வாய்ப்புண்டு, இல்ல இந்த டைம் பீரியட்ல வந்து கொஞ்சம் ஸ்டார் ஹோட்டல்ஸ் அந்த மாதிரி போய் டிஃப்ரெண்ட் கான்டினென்டல் ஃபுட்டு வந்து நீங்க டேஸ்ட் பண்றதுக்கு வாய்ப்புண்டு. இல்ல இந்த ரெண்டாம் வீடு ஃபேமிலிக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ், அதுல சுக்கிரன் இருக்கும்போது இந்த மாதத்துல ஏதாவது ஒரு நாளோ நாலு நாளோ நீங்க ஃபேமிலி கூட ஒரு குவாலிட்டி ஆஃப் டைம்ன்றது ஸ்பெண்ட் பண்றதுக்கான வாய்ப்புண்டு. ஸோ ஃபேமிலி கூட சேர்ந்து சமைக்கிறது, கொஞ்சம் அவங்க இந்த மாதிரி விஷயங்கள் பண்றதுக்கு வா வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. So family financially super time பீரியடுங்க. ரெண்டாம் வீட்டுல புதன் வேற இருக்காரு இல்லையா? உங்களுக்கு இருக்கிற பேச்சு திறமையால கம்யூனிகேஷன் நல்லா அமையுது. எப்போ இருந்தாலும் ரெண்டுல புதன் ஒருத்தங்களுக்கு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க கம்யூனிகேஷன் கட்டாயமா டெவலப் பண்ணிக்கணும். எதுக்குன்னா கம்யூனிகேஷன் மூலமா காசு சம்பாதிக்கிறது வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுதான் ஒரு பிசினஸ் பிடிக்கிறதுக்காக நீங்க போனீங்கன்னா கட்டாயமா நல்லா பேசி பிசினஸ் பிடிச்சிட்டு வருவீங்க. உங்க கம்யூனிகேஷன் மூலமா உங்களுக்கு வந்து ஃபினான்ஷியல் கெயின்ன்றது வர்றதுக்கான வாய்ப்பு உண்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே ரெண்டுல வந்து உங்களுக்கு சுக்கிரன் இருக்கிறதுனால ஃபினான்ஷியல்லி வந்து நல்லா இருக்குது, ஃபேமிலி வைஸ் நல்லா இருக்குது, நல்ல உணவுக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்துல நல்லா இருக்குது, நல்ல புக்தியா சாப்பிடுவீங்க. இந்த டைம் பீரியட்ல விதவிதமான டேஸ்டி ஃபுட்ஸ் எல்லாமே சாப்பிடுறதுக்கு முதல்ல வந்து நமக்கு நாக்கு அந்த பக்கம் இழுக்கும். ஏன்னா ரெண்டுல சுக்கிரனும் புதன் ரெண்டு பேர் இருக்காங்க இல்லையா? சுக்கிரன் வந்து சாப்பாடு இது கொடுக்குறவங்க, புதன் வந்து டிஃப்ரெண்ட் கல்ச்சர்ஸ் கொடுக்குறவங்க. ஸோ புதுசா ஏதாச்சும் கான்டினென்டல் ஃபுட்டு ட்ரை பண்ணலாமா அந்த மாதிரி இழுத்துட்டு இருக்கும் நம்மளை வந்து. ஸோ இந்த மாதம் பொறுத்த வரைக்கும் ஃபேமிலி வைஸும் நல்லா இருக்குது சொல்லிட்டு சொல்லலாங்க. இந்த ஒரு இப்போ ரெண்டாம் வீட்டதிபதி உங்களுக்கு சுக்கிரன், அவர் வந்து ரெண்டாம் வீட்டுக்கு சாரி அஞ்சாம் வீட்டதிபதி சுக்கிரன் ரெண்டாம் வீட்டுக்கு வந்திருக்காரு. குழந்தைங்க மூலமா பண வரவு உண்டு. ஸோ மகர ராசிக்காரங்களோட குழந்தைங்க ரொம்ப நாளா ஜாப் தேடிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த டைம் பீரியட்ல உங்க குழந்தைங்களுக்கு வந்து கட்டாயமா வேலை கிடைச்சிரும்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே உங்க குழந்தைங்க வந்து ஃபார் சப்போஸ் ஏதாச்சும் ஒரு டேலண்ட் டெஸ்ட் காம்படிஷன்ல கலந்துங்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு ப்ரைஸ் மணி அமையறதுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. அப்படியே உங்க குழந்தைங்க சொந்த தொழில் செய்யறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு வந்து தொழில்ல முன்னேற்றம் அன்றது வர்றதுக்கு வாய்ப்புண்டு. அப்படியே தொழில்ல நல்ல ஒரு ஃபினான்ஷியல் கெயின்ஸு, ப்ராஃபிட்ஸு, லாபங்கள் வர்றதுக்கான நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அப்படியே உங்களுக்கு வந்து என்னன்னா குழந்தைங்க இந்த டைம் பீரியட்ல ஃபார் சப்போஸ் ஒய்ஃப் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, இல்லை நீங்களே மகர ராசி உமனாக இருந்துட்டு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க, இந்த டைமில் உங்களுக்கு ப்ரெக்னென்சி டேட் கொடுத்துருக்காங்க, இந்த டெலிவரி டேட் கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த டைம் பீரியட்ல பிறந்த குழந்தை உங்களுக்கு வந்து நிறைய ஃபினான்ஷியல் கெயின்ன்றது உங்க லைஃப்ல கொண்டு வரோம்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. இது இந்த மகர ராசிக்காரங்களுக்கான இந்த மாதத்துக்கான பலன். மகர ராசிக்காரங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்குது இந்த மாதம். பட் கொஞ்சம் கோபம் மட்டும் குறைச்சிக்கோங்க. ஏன்னா லக்னத்துல ராசியில வந்து உங்களுக்கு செவ்வாய் சூரியன் ரெண்டு பேரும் சேர்ந்திருக்காங்க, செவ்வாய் உச்சகட்டம். ஸோ அதனால வந்து சட்டுன்னு கோபம் வரும், சட்டுன்னு கோபம் இறங்கிடும். அப்படியே வந்து கொஞ்சம் ஹீட் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. ஹீட் ரிலேட்டடு, பேச்சஸ் ரிலேட்டட், இல்லாட்டி மியூக்கஸ் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அது மட்டும் பார்த்துக்கோங்க. ரெமெடி என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து முருகருக்கு வழிபாடு செய்யணும். முருகருக்கு வந்து இந்த கல்லுப்பு மற்றும் மிளகு ரெண்டும் சேர்த்து நம்ம தானமா கொடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி கொடுத்தா நல்லது. பரு இந்த மாதிரி கரு எதுவுமே வராம இருக்கும். மற்றபடி இந்த மகர ராசிக்காரங்களுக்கு எல்லா விதமான நல்ல பலன்கள் அமையணும் சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு சர்வேஜனா சுகினோபவந்து.
இந்த மாதிரியான மாத பலன்கள், பெயர்ச்சி பலன்கள் தொடர்ந்து பார்க்க Rudran Astro யூடியூப் சேனலுக்கு Subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிட்டா உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸ் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Like பண்ணுங்க, Share பண்ணுங்க. கீழே காமெண்ட் செஷன்ல காமெண்ட் பண்றது மட்டும் மறக்காதீங்க. நன்றி.